அதாவது கழுத்தில் நான் சொல்கிற சிம்டமும் அதே மாதிரி நான் சொல்கிற ஒரு குறிப்பிட்ட டிசீஸ்க்குள்ளேயே ஏதாச்சும் இருந்தால் கண்டிப்பாக இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். கழுத்தில் வலி இல்லைன்னா ஒரு பக்க தலைவலி, இல்லை அந்த வலி முதுகில் கழுத்தில் முதுகுல எல்லாம் வர்றது, இல்லை கைக்கு வர்றது, கையில் வந்து பரவுறது, இப்படியே கரண்ட் விடுற மாதிரியோ கை ஃபுல்லாக வலிக்கிறது, விரல் மரமரப்பு, இல்லை விரலுக்குள்ளே வலிக்கிறது, இந்த இடத்துல எல்லாம் பெயின், இந்த இடத்துல பெயின், சின்ன சொம்பு கூட தூக்க முடியாமல் டென்னிஸ் எல்போ, இந்த லேட்ரல் எபிகாண்டிலைட்டிஸ், இல்லைன்னா கோல்ஃபர்ஸ் எல்போ, வேலை செய்ய முடியாமல் இருக்கிறது, இந்த மாதிரி கழுத்தை சுற்றி, அதாவது கழுத்தை சுற்றி கையை சுற்றி வர்றது, இல்லைன்னா வந்து ஷோல்டரில் வந்து தூக்க முடியாமல், சைடில் தூக்க முடியாமல், பின்னாடி கொண்டு போய் பிடிக்க முடியாமல், நைட் இந்த பக்கம் திரும்பி படுத்தா இந்த இடத்துல வலிக்கிறது, இந்த ஒரு குரூப் ஆஃப் இது adhesive capsulitis or periarthritis or frozen ஷோல்டராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதான் காமன். அப்புறம் ரேர் ப்ராப்ளம் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி இங்கே என்னென்னா disc bulge, disc prolapse, nerve compression, அப்புறம் வந்து cervical spondylosis, spondylitis, cervicogenic pain, இந்த மாதிரி நிறையா அதில் இருக்கும். பேர் எல்லாம் சர்வைக்கல் ரேடிகுலோபதி, இந்த மாதிரியெல்லாம். அப்புறம் கெனால் வந்து சின்னதாகிடுது, அப்புறம் ஃபொராமன் சின்னதாகி நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லைங்க. இதுக்கு சுற்றி சுற்றி வருது இல்லைங்க. இதுக்கெல்லாம் வந்து தீர்வு வந்து எக்ஸசைஸ் தான் மெயினாக இருக்குது. எப்படின்னு கேட்டால் இந்த மாதிரி பிரச்சனைக்கு ஃபிசியோதெரப்பி எக்யூப்மெண்ட்ஸ் ஆகட்டும், ultrasound, I F T, shortwave diathermy, laser, எதுவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக அதனோட வேலையை செய்து இன்ஃப்ளமேஷனை அனுப்புது, சர்க்குலேஷன் அதிகப்படுத்துது, அர்ஜென்ட்டுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுது தான். அர்ஜென்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுது, நோ சைடு எஃபெக்ட் ஆல்சோ, அது வந்து குறைக்குது. ஆனால் திரும்ப நிரந்தரமாக சரி பண்ணுதா, திரும்ப வேலை செய்கிற அளவுக்கு சரி பண்ணுதா? சும்மா ரெஸ்ட்டில் இருந்தால் வலிக்காமல் இருக்குது, திரும்ப வேலை செஞ்சால் வலிக்குது அப்படின்னு கேட்டால் இது வந்து ஹெல்ப் பண்ணுறது இல்லை. ஓகேங்களா? எங்களோட எக்யூப்மெண்ட்ஸே. சரி, வேறு ஏதாச்சும் நீங்கள் மாத்திரை, மருந்து, சர்ஜரி அப்படியெல்லாம் எடுத்துக்கிறீங்கன்னா அதுவும் உங்களுக்கு அவ்வளோக்கா ஹெல்ப் பண்ணுறதில்ல இந்த மாதிரி ப்ராப்ளம்க்கு. இதே இப்போ நான் காய்ச்சல் வந்தால் நான் போய் மாத்திரை தான் சாப்பிடுவேன், புண்ணாச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கான மாத்திரை தான் சாப்பிடுவேன். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொன்று இருக்குது. இந்த பர்டிகுலர் விஷயங்களுக்கு அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுதே தவிர ரொம்ப ஹெல்ப் பண்ணுறதில்ல. அதுக்கப்புறம் வேலை செய்ய விட்டுருமா உங்களை? மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு வலியே குறைச்சிட்டாலும் திரும்ப வேலை செய்ய விட்டுருமானா வேலை செய்ய விடாது. வேலை செஞ்சால் திரும்ப வலி வந்துடும். ஆனால் வேலை செய்கிற அளவுக்கு, ஈவன் நீங்கள் மூட்டை கூட தூக்குற அளவுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. அது என்னன்னு இதில் சொல்ல போகிறேன். அதுக்கு உதாரணமும் சொல்லி சொல்ல போகிறேன். இதெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் இருக்குங்களா? இந்த மாதிரி இருக்கிறப்போ இதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் மிகப்பெரிய ஹாஸ்பிட்டலே போகிறீங்க, ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் பேர் எடுத்துக்கோங்க, இல்லை இந்தியாவில் வெளிநாட்டில் போகிறீங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் எல்லா டெஸ்ட்டும் பண்ணிவிட்டு கடைசியாக போய் physiotherapist பாருங்கள், கடைசியாக போய் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஃபிசிக்கல் தெரபிஸ்ட்டை பாருங்கள், இப்படி தான் சொல்லி அனுப்புகிறாங்க. அது உங்களுக்கே தெரியும். ஏன் அப்படின்னா இதுக்கு வந்து எக்ஸசைஸ் தான் தீர்வாக இருக்குது. ஏன்னு கேட்டால் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, அதாவது இப்போ நம்ம வயசு ஆக ஆக நம்மளுக்கு முடி வெள்ளையாகுது, அப்புறமேல் சொட்டையாகுது, இல்லை தோல் மாறுது. இது இதெல்லாம் வந்து மாற்ற முடியுமா? திரும்ப நம்ம இளமை ஆக முடியுமா? திரும்ப பாஞ்சு வயசு இருபது வயசு ஆக முடியுமா? நாற்பது வயசாக இருக்கிறவங்க இருபது வயசாக மாற முடியுமா? கஷ்டம் இல்லை, மாற முடியாது. அந்த மாதிரி உள் உறுப்புகளும் தேஞ்சு தாங்க போகும். உள்ளே வந்து அப்படியே நல்லாலாம் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக ஜவ்வெல்லாம் பிரச்சனை வரும், கொஞ்சம் கொஞ்சமாக எலும்பெல்லாம் தேய்மானம் வரும், லிவரு, இது கிட்னி, அப்புறம் இது நுரையீரல் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறத்தான் செய்யும். அதனால் அதை ரிவர்ஸ் பண்ணுறது வந்து முடியாது தான். அப்படிங்கிறப்போ அப்போ அதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு கேட்டால், சதையை சுற்றி இருக்கிற சதையை ஸ்ட்ராங் பண்ணிட்டா அது நம்மளை எந்த தொந்தரவும் பண்ணாமல் வாழ்க்கை பூரா நிம்மதியாக இருக்க வைக்கிது. சதையை ஸ்ட்ராங் பண்ணுறது ஈஸிலி பாசிபிள். சதையை எக்ஸசைஸ் பண்ணி ஸ்ட்ராங் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா, மூட்டை தூக்குறவங்க, வெயிட் தூக்குறவங்கெல்லாம் அவ்வளோக்கா இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய பெரிய வெயிட்டை மூணாவது மாடினாலும் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், பீரோ, மூட்டை எதை வேணாலும் தூக்குறாங்க. அவங்களுக்கு அப்படி வலி வந்தால் எப்படி தூக்குவாங்க? நம்மெல்லாம் தூக்க முடியுமா? நம்ம தூக்குனா தூக்கவே முடியாது. தூக்குனா வலி வரும், வலி மட்டுமா வரும், ஜவ்வு விலகிடும், இல்லை கை கால் கூட வராமல் போயிடும், பெரிய பிரச்சனையாயிடும். ஆனால் அவங்க தூக்குறாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க என்ன ஸ்பெஷல் சாப்பாடாக சாப்பிடுவாங்க? சாதாரண சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. ஈவன் ட்ரிங்க் பண்ணுவாங்க, ஈவன் எல்லாரும் இல்லை, சிலர் ஈவன் பரோட்டா சாப்பிடுவாங்க, இந்த மாதிரிலாம் சாப்பிடுவாங்க. ஆனாலும் அவங்களுக்கு எப்படி அவ்வளோ பெரிய ஸ்ட்ரென்த்து? அவங்க ஜவ்வு ஏன் விலகிறது இல்லை? தப்பி தவிர அவங்க டூ மச் வெயிட் தூக்கி விலகிட்டாலும் சீக்கிரமாக சரியாயிருதுங்க. அவங்க சதையே திரும்ப போய் தூக்குறாங்க, அந்த சதையே வந்து மூடிக்கிட்டு சரி பண்ணிடுது, அந்த ஜவ்வையெல்லாம் அப்படியே அமுத்தி பிடிச்சிக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப ஏன்னு கேட்டால் அவங்களோட சதை ஸ்ட்ராங்காக இருக்கிறது தான் அவங்களுக்கு க்யூரு. இந்த sternocleidomastoid, trapezius, cervical muscles, hand எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு வந்து ஈஸியாக க்யூரும் ஆகிடுது, அந்த இது நோயும் வர்றதில்லை, இந்த சம்மந்தப்பட்ட நோய் வர்றதில்லை. ஸோ என்ன சொல்ல வர்றேன்னா, அப்போ வந்து பார்த்துக்கோங்க, இதுதான் ட்ரீட்மெண்ட்டு. இந்த இதையெல்லாம் ஸ்ட்ரென்த் பண்ணுற எக்ஸசைஸ் என் மூலம் தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணுனீங்கன்னா பெர்மனண்ட்டாக அது க்யூர் ஆகுது. இதை தவிர அதுக்கு ஒரு சிறந்த வழி இல்லை. அந்த எக்ஸசைஸை நான் ஏழே நாள் தான் சொல்லித்தரேன். Daily one hour group session, individual session வச்சுருக்காங்க. குரூப் செஷன்னா ரொம்ப கம்மி பண்ணி வெறும் ஏழாயிரம் ரூபா. இந்த காலத்தில் ஏழாயிரம் ரூபாயில் ஸ்பைனல் கார்டோட பிரச்சனையை தீர்க்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். அதை கண்டுபிடிக்க ஒரு எம்ஆர்ஐ எடுத்தாவே உங்களுக்கு ஏழாயிரம் ரூபா போயிடும். அது வெறும் கண்டுபிடிக்கிறது. இங்கே வந்து ட்ரீட்மெண்ட், அதுவும் பெர்மனன்ட் க்யூர். இப்போ நான் சொன்ன பியூட்டிஃபுல்லான வேர்ல்ட்லேயே எக்ஸலண்ட்டான ஒரு ட்ரீட்மெண்ட் வெறும் ஏழாயிரம் ரூபா. அதை தவிர இண்டிவிஜுவல் செஷன் தனியாக எடுத்தால் ரெண்டாயிரம் ரூபா, ஏழு நாளைக்கு பதினாலாயிரம். ஆனாலும் அதை குறைச்சி பத்தாயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு செஷனுக்கு கோர்ஸாக தான் கட்டணும். பத்தாயிரத்தி ஐநூறுரூவா கட்டி அதை எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு சிம்பிளான வெரி எஃபெக்டிவான, அதுவும் உங்கள் வீட்டிலிருந்தே எடுத்துக்கிற ஒரு ட்ரீட்மெண்ட், கம்ஃபர்ட்டாக வெரி லெஸ் எக்ஸ்பென்ஸில் எடுத்துக்கிற இதை எடுத்து நீங்கள் இதுலேருந்து க்யூர் ஆகலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரீ physiotherapy கன்சல்டேஷன் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.